தீண்டாமை ஒழிய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் எல்லோரும் இஸ்லாத்தை நோக்கி நகருங்கள் என்று சொன்னார் பெரியார். ஆப்பிரிக்காவினுடைய மக்கள் பெருமளவு மதிக்கக்கூடிய, அவர்களுடைய உள்ளத்தில் வைத்து இன்றளவும் நினைவு கூறப்படக்கூடிய ஒரு தலைவனாக அவர்கள் என்றென்றும் எண்ணக்கூடிய நெல்சன் மண்டேலா இறந்து போன போது அந்நாடே இடிந்து போனது. மக்களுடைய கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பெரும் இரங்கல் உரைக்கும் பெருமளவான ஒன்று கூடல்களுக்கு மத்தியில் அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு எத்தனையோ மரியாதை, எத்தனையோ நாட்டு தலைவர்களுடைய அஞ்சலி என்று பல்வேறு விடயங்கள் நடந்தேறியது. ஏன் நம்முடைய அயல் நாடு இந்தியாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இறந்த போது கூட அதேதான் நடந்தது. அவருக்காக தனியாக ஒரு சந்தனப்பேழை, தனியான ஒரு சமாதி, ராணுவ மரியாதை, வானம் நோக்கி சுடப்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் என்று பல்வேறு மரியாதைகளோடு ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற வகையில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அண்மையில் சவுதியினுடைய முன்னாள் மன்னர் அப்துல்லா அவர்கள் மரணித்த போது என்ன நிகழ்ந்தது? அவருக்கென்று ஏதாவது வித்தியாசமான சந்தன பிழைகள் தயார் செய்யப்பட்டதா? அவருக்காக வேறு ஏதாவது ராணுவ மரியாதைகள் நிகழ்த்தப்பட்டதா? அவருக்கென்று தனியான ஒரு அடக்கத்தடத்தை அமைத்து இன்றளவும் மக்கள் அங்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்களா? அல்லது அவருக்கென்று வித்தியாசமான முறையில் இறந்த பின்பு நடைபெறக்கூடிய அனுஷ்டானங்கள் ஏதாவது இடம்பெற்றதா? இல்லை. இது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இறைவனால் அருளப்பட்ட மார்க்கம். எழுத்தளவில் உள்ள சட்டங்கள் என்றால் அதை செல்வந்தனுக்கு ஒரு வகையிலும் பாமரனுக்கு ஒரு வகையிலும் மாற்றிவிடலாம். ஆனால் இது இறைவனின் சட்டம், என்றென்றும் மாறாது. எல்லோரை போலவும் அவரும் தூக்கி சுமக்கப்படுகிறார். எல்லோரையும் அடக்கம் செய்யக்கூடிய அதே தளத்தில் தான் அவரும் அடக்கம் செய்யப்படுகிறார். இஸ்லாமியன் இறந்த பின்பு நடைபெறக்கூடிய அதே வணக்க வழிபாடுகள் தான் அவருக்கும் நிகழ்த்தப்படுகிறது. வித்தியாசமான எந்த தோரணங்களும் கிடையாது, கண்ணீரஞ்சலி போஸ்டர்களும் கிடையாது. துக்க தினமாக நாட்டினுடைய பொருளாதாரத்தை முடக்கும் அளவில் எந்த விதமான விடுமுறைகளும் வழங்கப்படவில்லை. இது நபிகள் நாயகம் போதித்த மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வின்மை. இந்த ஏற்றத்தாழ்வின்மை இஸ்லாத்தை தவிர வேறு எதிலும் இல்லை. இஸ்லாத்தின் பெயரால் ஏற்றத்தாழ்வு நிகழ்த்தப்பட்டாலும் அது தவறு என்பதை சொல்லி காட்டக்கூடிய ஒரே சமயம் இஸ்லாம் தான்.